பள்ளி விடுமுறை காலங்களில் தங்களின் பிள்ளைகளை சுற்றுலாவிற்கு அழைத்துச் செல்ல பெற்றோர்கள் ஆர்வம் காட்டுகிறார்கள். குறைந்த பட்ஜெட்டில் சுற்றுலா செல்வதற்கு ஏற்ற இடம் எது என்று தேடுகிறீர்களா? பிரபல ஹோட்டல் புக்கிங் ஆன்லைன் தளம் ஆசியாவில் குறைந்த செலவில் பார்வையிடக்கூடிய சுற்றுலா தலங்களின் பட்டியலை வெளியிட்டுள்ளது. இதில் ஆசியாவிலேயே மலிவான சுற்றுலா தலமாக பெங்களூரு இடம்பெற்றுள்ளது. பிரபலமான சுற்றுலா நகரங்களில் இருக்கும் ஓட்டல்களில் நிர்ணயிக்கப்படும் சராசரி வாடகை அடிப்படையில் இந்த பட்டியல் வெளியிடப்பட்டுள்ளது. அதன்படி பெங்களூருவில் சராசரியாக ஓட்டல் வாடகை நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நான்காக இருக்கிறது. கடந்த ஆண்டு மலிவான சுற்றுலா தல பட்டியலில் பூரி நகரம் இடம் பிடித்திருந்தது. இந்த ஆண்டு இந்தியாவின் சிலிக்கான் பள்ளத்தாக்கு என அழைக்கப்படும் பெங்களூரு தன் வசப்படுத்தி இருக்கிறது. இந்த பட்டியலில் இடம் பிடித்திருக்கும் ஒரே இந்திய நகரம் என்ற பெருமையையும் பெற்றிருக்கிறது. பெங்களூரு நகரத்தில் வாழ்க்கைக்கு செலவு அதிகமாக இருக்கும் என்ற போதிலும் சுற்றுலா செல்பவர்களுக்கு மலிவான விடுமுறை தலமாக மதிப்பிடப்பட்டுள்ளது. பாரம்பரியத்துடன் நவீனத்தையும் புகுத்தி வசீகரிக்கும் கட்டமைப்புகளுடன் திகழ்வதும் சுற்றுலா பயணிகளை கவரும் விதத்திலான பல இடங்கள் அமைந்திருப்பதும் ருசியான தென்னிந்திய உணவு வகைகளும் சுற்றுலா பிரியர்களை ஈர்ப்பதற்கான காரணங்களாக அமைந்துள்ளது. இந்த பட்டியலில் ஆசியாவின் எட்டு சுற்றுலா நகரங்கள் இடம்பெற்றுள்ளன. ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் இந்த நகரங்களில் உள்ள ஹோட்டல்களில் சராசரி வாடகையின் விலை அடிப்படையில் அவை வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. இதில் பெங்களூரு ஆறாவது இடம் பிடித்திருக்கிறது. ஒன்று உடோன் தானி தாய்லாந்து சராசரி ஓட்டல் வாடகை இரண்டாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி மூன்றாக உள்ளது. கரபாயா இந்தோனேசியா மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பதாக உள்ளது. சாயல் வியட்நாம் மூவாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நாலாகவும் உள்ளது. குச்சிங் மலேசியா நாலாயிரத்தி எண்பத்தி நாலு. இலாய்லோ பிலிப்பைன்ஸ் நாலாயிரத்தி நூத்தி அறுபத்தி நாலு. பெங்களூரு இந்தியா நாலாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி நாலு. நரிடா ஜப்பான் ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழு. காசுங் தைவான் சராசரி ஓட்டல் வாடகை எட்டாயிரத்தி நானூத்தி பதினெட்டாகவும் உள்ளது. உலகம் முழுவதும் சுற்றி வர குறைந்த செலவில் பயணிக்கலாம்.